ரிட்டாலியேஷன் வந்து அவங்க பண்ணுவாங்க. பாகிஸ்தான் நம் மீது திருப்பி தாக்குவார்கள். அப்படி திருப்பி தாக்கும் பொழுது ஒரு தற்பாதுகாப்புக்காக தான் இந்த ஒத்திகை வந்து செய்யப்படுகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி அதாவது வந்து எஸ்கலேஷன் லேடர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது எந்த அளவிற்கு இந்த போரை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வது அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தானுடைய கையில் இருக்கின்றது. நம்ம வந்து ஒரு லிமிட்டட் வாரம் வந்து தொடங்கும் பொழுது அவர்கள் அதை அடுத்த நிலைக்கு பெரிய லெவலுக்கு வந்து கொண்டு போனாங்கன்னா நம்ம திருப்பி அந்த லெவலுக்கு மேல நம்ம பதிலடி கொடுப்போம். ஸோ இந்த எஸ்கலேஷன் லேடர்ங்கிறது வந்து உயர்ந்து கொண்டே போகும். அப்படி போகும் பொழுது ஒரு ஃபுல் ஃபிளெஜர் கன்வென்ஷனல் வாராக வருமா? எந்தெந்த நாடுகள் அவர்களுக்கு வந்து உதவி செய்ய முன் வரும்? நமக்கு எந்தெந்த நாடுகள் வரும்? எதிர்பாராத விதமாக ஒரு நீண்ட போராக ஏற்பட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இது எல்லாவற்றையும் மனதில் வைத்துக்கொண்டு, எல்லா காரணிகளையும் மனதில் வைத்துக்கொண்டு தான் வந்து ஒரு அரசு வந்து திட்டமிடும். அப்படி வந்து அவர்கள் செய்த ஒரு நல்ல ஒரு செவ்வனே செய்த ஒரு நல்ல திட்டமாக, நீண்ட ஒரு தூர பார்வையாக நான் இதை வந்து பார்க்கிறேன்.
கர்னல், இன்னொரு ஒரு சிறிய கேள்வியோட, இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்தி சொல்லிட்டு இருக்கோம், அதனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன். நாளைக்கு 10:45 மணிக்கு மேல ட்ரில் அப்படிங்கும் போது இங்கேயும் இணையதள முடக்கமோ இல்ல மின்சாரம் துண்டிப்பு அது போன்ற ஒரு சில இடங்கள் அதுவும் செய்து பார்ப்பார்களா? இது ராணுவம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல மட்டும் இருக்குமா, இல்ல பொதுமக்களுக்கான செய்தியும் இதுதானா?
இல்ல, இது வந்து உங்களுடைய நிருபர் சொன்ன மாதிரி 244 மாவட்டங்கள் வந்து இதற்காக செலக்ட் பண்ணப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து முழுமையான போர் ஒத்திகை வந்து அவங்க வந்து செய்வாங்க. அது வந்து நிச்சயமாக பொதுமக்களுக்கும் அதை பத்தி வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு எல்லாருக்குமே கற்றுக் கொடுப்பாங்களா அப்படிங்கறது வந்து சொல்ல முடியாது. ஒத்திகை நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய ராணுவம், துணை ராணுவம், அதை தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அது மாதிரி இருக்கிறவங்க வந்து NGOs whose the border securities அதுக்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய என்ஜிஓஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவர்கள் even they may choose veterans, ex serviceman அவங்கெல்லாம் வச்சு அவங்க வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
நன்றி கர்னல், எங்களோடு இணைந்தமைக்கு பல்வேறு விஷயங்கள் குறித்து விளக்கி இருக்கிறீர்கள். நன்றி. டெல்லி தலைமைச் செய்தியாளர் கணபதியும் இணைந்திருக்கிறார், அவரிடமும் நம்ம பேசலாம். கணபதி, நான் திரு கர்னல் கிட்ட கேட்ட அந்த ஒரு கேள்வி, நம்மளுடைய ராணுவ பலத்தை ஒப்பிடும்போது பாகிஸ்தானுடைய ராணுவ பலம் மிகவுமே குறைந்ததுதான். அந்த வகையில இப்போ நம்ம ஒரு போர்க்கால ஒத்திகை எதற்காக செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. இது பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்கையா? கர்னல் கிட்ட கேட்கும்போது இது உலகத்துக்கே கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்கை அப்படின்ற பதில சொல்லியிருந்தார். மத்திய அரசினுடைய நிலைப்பாடு இதுல என்னவா இருக்கு?
நிச்சயமா மிகவும் சுவாரஸ்யமான கேள்வி. இதற்கு முந்தைய இந்தியா பாகிஸ்தான் மோதல்களுக்கும் தற்போதைய சூழலுக்கும் ஒரு முக்கிய வித்தியாசம் இருக்கிறது. தற்போது போர் நடைபெற்றால் அது எந்த கண்டமாக இருந்தாலும் சரி, ரஷ்யா உக்ரைன் போராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு நாடுகளிலே நடைபெறும் போராக இருந்தாலும் சரி, ட்ரோன் ஆளில்லாத விமானங்கள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ட்ரோன் விமானங்கள் எப்படி பயன்படுத்தப்படும், அவை எந்த வகையிலே செயல்படும் என்பதிலெல்லாம் பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கின்றன. ஆகவேதான் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என மத்திய அரசு கருதுகிறது. பாகிஸ்தானுக்கு சைனா மறைமுகமாக பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருப்பது அனைவருக்குமே தெரியும். ஆகவே சைனா பாகிஸ்தானுக்கு இது போன்ற ட்ரோன் விமானங்களை அளித்திருக்குமா, அல்லது துருக்கி, அசர்பைஜான் போன்ற நாடுகள் இதற்காக பாகிஸ்தானுக்கு உதவி செய்திருக்குமா? அப்படி செய்திருந்தால் இந்த ட்ரோன் விமானங்களை பாகிஸ்தான் எப்படி பயன்படுத்தும் என்கிற கேள்வி இருக்கிறது. இன்னொரு முக்கியமான அம்சம், பாகிஸ்தானிடம் இந்தியாவை போலவே அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. இந்த போர் சூழலிலே பாகிஸ்தானில் பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டால், ஏற்கனவே அங்கே உள்நாட்டு பிரச்சனைகள் அதிகம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த அணு ஆயுதங்கள் பாகிஸ்தான் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குமா அல்லது தீவிரவாத அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா போன்ற பல்வேறு அச்சங்கள் இருக்கின்றன. ஆகவேதான் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என 244 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அங்கே நாளை ஒத்திகை நடத்த மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறது. புதுடெல்லியை பொறுத்தவரை முக்கியஸ்தர்கள் அனைவரும் வசிக்கும் புதுடெல்லி, அதாவது பிரதமர், குடியரசுத் தலைவர் உள்ளிட்டோர் இங்கே வசிக்கிறார்கள். அதை தவிர ராணுவத்தின் முக்கியமான நடவடிக்கைகளுக்கு கேந்திரமாக இயங்கும் டெல்லி கண்டோன்மெண்ட் பகுதி, இந்த இரண்டு இடங்களிலே இந்த ஒத்திகை நடைபெற இருக்கிறது. இதை தவிர நாடு முழுவதும் பல்வேறு முக்கிய இடங்கள், மகாராஷ்டிராவை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் மும்பை, உடான் போன்ற இடங்களிலே இந்த ஒத்திகை நடைபெற இருக்கிறது. ஆகவே மிகவும் கவனமாக மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அங்கே இந்த ஒத்திகையை நடத்துகிறார்கள். எந்த விதத்திலும் ட்ரோன் மூலமாகவோ அல்லது ஏவுகணைகள் மூலமாகவோ அல்லது வேறு வகையிலோ தீவிரவாத தாக்குதல் மூலமாகவோ பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஒத்திகைகள் நாடு முழுவதும் நடத்தப்படுகின்றன. அது பாகிஸ்தான் எல்லை மட்டும் இல்லை, இந்தியாவின் கிழக்கு பகுதியிலும் சரி, தெற்கு பகுதியிலும் சரி, மத்திய பகுதியிலும் சரி, அனைத்து இடங்களிலுமே தயார் நிலையில் இருக்க வேண்டும் என மத்திய அரசு கருதுகிறது. திலகவதி,
நாடெங்கிலும் அனைத்து மாநிலங்களிலும் நடைபெறக்கூடிய போர் ஒத்திகை என்றாலும் பொதுமக்கள் இது குறித்து அச்சப்பட தேவையில்லை என்பதையும் கர்னல் தெரிவித்திருந்தார். உங்களுடைய தகவல்களுக்கும் நன்றி கணபதி. எல்லையில் பதற்றம் தொடரும் நிலையில் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகையை மேற்கொள்ள மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தி இருக்கிறது. போர் ஒத்திகை என்றால் என்ன, இதன் அவசியம் என்ன, இதற்கு முன்பு இது போன்ற ஒத்திகை நடந்துள்ளதா என்பது குறித்து விரிவாக நாம் அலச இருக்கிறோம். இது தொடர்பான சிறப்பு நேரலையில் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் தியாகராஜன் இணைந்திருக்கிறார். அதே போல மத்திய அரசு நடவடிக்கைகள் குறித்து விரிவான விவரங்களை வழங்குவதற்காக மூத்த செய்தியாளர் கணபதியும் இணைந்திருக்கிறார். முதலில் வணக்கம் கர்னல் தியாகராஜன். முதல்ல இந்த போர் ஒத்திகை அப்படின்னா என்ன, இந்த போர் ஒத்திகையில என்ன செய்வாங்க, தற்போது அதற்கான அவசியம் என்ன? ஏன்னா பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து அசாதாரணமான சூழல் நிலவுகிறது அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. போர் ஒத்திகை அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறாங்க.
இதை பத்தி நிறைய வந்து ஒரு பதட்டம் இருக்கும், இல்லைன்னா கன்ஃபியூஷன் இருக்கும். தாக்க போகின்றோம் அப்படிங்கிறது வந்து உறுதியாக்கப்பட்ட ஒரு செயலாக நம்ம வந்து முதல்ல பார்க்கலாம். ரெண்டாவது, இது எதுக்காக இந்த ஒத்திகை வந்து எல்லா மக்களிடமும், அதாவது அக்ராஸ் இந்தியா வந்து எல்லா ஸ்டேட்லயும் வந்து பண்ணணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு அப்படின்னா, ப்ரிப்பரேட், அதாவது வந்து நமது சிட்டிசன்ஸை வந்து எமர்ஜென்சி சினரியோவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றது, அவங்கள வந்து அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களை தயார் செய்வது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது prepare citizen for emergency scenario அப்படின்னு வந்து ஆங்கிலத்தில் நாம் கூறலாம். அதை தாண்டி நம்ம பார்க்கும்பொழுது ரெடியூஸ் பேனிக், அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டத்தை வந்து அவர்கள் உணரக்கூடாது. ஏதாவது ஒரு வான்வழி தாக்குதல் ஒன்று வருதுன்னா எப்படி அது நம்ம வந்து நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆல்ரெடி அவங்களுக்கு அதை பத்தி நாலேஜ் இருக்கு, ஆல்ரெடி அவங்களுக்கு அதை பற்றி நம்ம கற்றுக் கொடுத்திருக்கின்றோம் அப்படின்னா அவங்க வந்து அது செயல்முறைக்கு கொண்டு வருவாங்க. ஆகையால் வந்து நிறைய வந்து உயிரிழப்புகள் வந்து பாதிப்புகள்
ஹே ரம்மி லவர்ஸ், எல்லா ஆப்லயும் ஹவர் கணக்குல ரம்மி ஆடி எந்த யூஸும் இல்லாம.
வந்து ஒரு டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏதாவது வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் வான்வழி தாக்குதல் மூலமாக அதுக்கு எப்படி வந்து அந்த மாநில அரசு அங்க இருக்கின்ற மக்கள்கள் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், அதுக்கு எப்படி வந்து அதை வந்து எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு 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 ஒத்திகையாக நாம் வந்து இதை வந்து பார்க்கலாம். அது மாதிரி வந்து என்ஷூர் பப்ளிக் சர்வீஸ் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட் வந்து இது மாதிரி போர்க்காலத்தில் என்னென்ன வந்து அவங்க வந்து பப்ளிக் சர்வீஸ் வந்து கொடுக்கணும், போர்க்கால முறையில என்னென்ன வந்து செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது அப்படிங்கிறதும் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனுக்கு, அது வந்து ஃபயர் ஃபைட்டிங்கா இருக்கட்டும், இல்லை வந்து சென்ட்ரல் இருக்க நேஷனல் டிசாஸ்டர் வந்து அந்த ஹப்பா இருக்கட்டும், அது மாதிரி பல இயக்கங்களுக்கும் அது வந்து ஒரு உதவி கொடுக்கக்கூடிய, அது வந்து அவங்களுக்கு வந்து ரியாக்ட், அதாவது அந்த எஸ்ஓபி வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை வந்து கொண்டு கொடுக்கும் அது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ட்ரில்லை பொறுத்தவரை, அதாவது வந்து மாக் ட்ரில் அப்படின்னு வந்து சொல்றோம் இல்லையா, இந்த ட்ரில்லை பொறுத்தவரை அது ஒத்திகை தான். அது இந்த ட்ரில்லை பொறுத்தவரை நம்ம பலவிதமா வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து ஏர் ரைட் ட்ரில் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வந்து வான்வழி தாக்குதல் அப்படின்னு வந்து சொல்லலாம். வான்வழி தாக்குதல் இரண்டு வகையாக்கப்படும். ஒன்று வந்து போர் விமானம் மூலமாக அல்லது மிசைல் மூலமாக தாக்குதல் வரும்பொழுது நம்ம வந்து எப்படி வந்து நம்மளை காத்து கொள்ள வேண்டும், அந்த சைரன் வந்து எப்படி கொடுப்பாங்க, அந்த சைரன் வந்து ஒரு முறை ஒலித்தால் என்ன, இருமுறை ஒலித்தால் என்ன, மூன்று முறை ஒலித்தால் அதற்கு என்ன மீனிங், அந்த சைரனோட மீனிங் என்ன அப்படிங்கிறது இந்த விஷயத்தெல்லாம் அந்த ட்ரில்ல வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அதையும் தாண்டி எவாக்குவேஷன் ட்ரில் அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி நிலைமை ஏற்படும் பொழுது சில தாக்குதலில் சிலருக்கு வந்து காயம் ஏற்பட்டாலோ இல்லது அல்லது வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டாலோ எப்படி அந்த ஜோனை வந்து ஃபுல்லா வந்து இது பண்ணி சானிடைஸ் பண்ணி அது அவங்களை வந்து எப்படி வந்து உதவி கொடுப்பது, மருத்துவ உதவி எப்படி கொடுப்பது, அவர்களுக்கு உதவிக்கு எப்படி கொடுப்பது, இது போன்ற ட்ரில்லாம் இருக்கும். அப்புறம் வந்து பிளாக் அவுட் ட்ரில் அப்படிம்பாங்க, ரொம்ப ஃபேமஸான ட்ரில். நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து புதுசு கிடையாது பிளாக் அவுட் ட்ரில். நீங்க அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் LOC சுத்தி இருக்கக்கூடிய, இல்லைன்னா வந்து இன்டர்நேஷனல் பார்டர்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள், அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்லாம் வருஷத்துக்கு 2 வாட்டி இல்லைன்னு 3 வாட்டி கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது மொத்தமாக அந்த இடத்துல வந்து எலக்ட்ரிசிட்டியே இருக்காது, ஜென்ரேட்டர்ஸ் எதுவுமே இருக்காது, டோட்டல் பிளாக் அவுட். ஸோ இது வந்து ஏர்லேருந்து பாக்குறப்ப ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வருதுன்னு அவங்களுக்கு வந்து எது நகரம், எது வந்து நதி, எது வந்து மக்கள் இல்லாத நிலம் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ஸோ அவங்களால வந்து அதிகமான மக்கள் இருக்கக்கூடிய இடத்தை வந்து குறிவைத்து தாக்குவதற்கு அவங்களுக்கு வந்து வழி பிறக்காத ஒரு நிலை ஏற்படும். ஸோ அது மாதிரி பிளாக் அவுட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நிறைய சொல்லலாம். அது மாதிரி கெமிக்கல் அட்டாக் வந்ததுன்னா எப்படி வந்து இது பண்ண வேண்டும், ஃபர்ஸ்ட் எய்டு வந்து எப்படி கேஷுவலிட்டிஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி கொடுக்கணும், அதையும் வந்து நம்ம தாண்டி பார்த்தோம்னா ஷெல்டர்ஸ், இப்போ வந்து ஒரு சிவிலியனுக்கு வந்து ஷெல்டர்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மைக்ரோ லெவலில் பண்ணுவாங்க. மேக்ரோ லெவலை பத்தி நம்ம வந்து சொல்றப்ப முக்கியமான இந்த ஆயில் ரிஃபைனரிஸ், ஃபியூல் டெப்போ அதெல்லாம் வந்து எப்படி பாதுகாக்க வேண்டும், அந்த அரசாங்கம் இல்லை அந்த ஆர்கனைசேஷன் எப்படி பாதுகாக்க வேண்டும், அதன் மீது வந்து தாக்குதல் வந்தால் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், அது மாதிரி வந்து defence, air defence systems, radar, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் ஹப், இது மாதிரி இடத்துலலாம் வந்து டேட்டா சென்டர்ஸ் இதெல்லாம் இப்படி வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ரிஹர்சல்ல வரும். இது வந்து பத்தி ஒரு பேனிக்காக வேண்டிய தேவை கிடையாது, மக்கள் வந்து பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. சாதாரண ஒரு போர் ஒத்திகை, இது மக்களுக்கு கொடுக்குகின்ற ஒரு ஒத்திகை. இது வந்து ஒரு லேர்னிங் அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து எல்லோரும் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இது நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஒரு கன்வென்ஷனல் வார் வந்தால் தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தேவைப்படும். அந்த கன்வென்ஷனல் வாரை நோக்கி வந்து நிச்சயமாக பாகிஸ்தானால் செல்ல முடியாது அவர்களால். ஏன்னா அவர்களுக்கு இருக்கின்ற பொருளாதாரத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு இருக்கின்ற தலைமை, இராணுவத்தினுடைய வலிமை, இல்ல அது மாதிரி நம்ம பார்த்தோன்னே ராஜதந்திரம், மற்ற நாடுகளோடு இருக்கின்ற உறவு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம கணக்கிடும் பொழுது, காரணிகளை கணக்கிடும் பொழுது அவர்களால் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டு வார், அதாவது கன்வென்ஷனல் வாருக்கு போறதுக்கு அவங்களுக்கு வந்து தகுதியும் இல்லை, அதற்கான நிலையிலும் அவர்கள் இல்லை அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு ப்ரிகாஷனரிக்காக அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. இது நிச்சயமாக நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது.
ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக ஒரு டெமோ, ஒரு ட்ரில், ஒரு ஒத்திகை, அதனால மக்கள் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க திரு கர்னல் தியாகராஜன். இதுல என்ன கேள்வி அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் போன்ற எல்லை மாநிலங்கள் அவங்களுக்கு ஓரளவுக்கு இதுல பழக்கம் இருக்கும். ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை இருமுறை இந்த மாதிரி ட்ரில் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு அப்படின்றது எல்லை மாநிலங்களுக்கு, பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் போன்ற எல்லை மாநிலங்களுக்கு மட்டும் தான் பொருந்துமா, இல்ல நாடு தழுவிய ட்ரில் அப்படின்னு சொல்லும்போது தென்கோடியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கும் பொருந்துமா? அப்படி இருந்தா இங்க என்ன மாதிரி ட்ரில் பண்ணுவாங்க, இங்க என்ன மாதிரி போர் ஒத்திகை நடைபெறும்?
மத்திய அரசினுடைய வந்து வழிகாட்டுதல் வந்து எல்லா மாநிலத்துக்கும் தான் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து ஒன்லி வந்து அந்த பார்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராமங்களோ அதை ஒட்டி இருக்கின்ற மாநிலங்களுக்கும் மட்டும் கிடையாது. இது வந்து இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் தான் இது வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம இந்த அவங்க கொடுத்திருக்கிற இந்த கைட்லைன்ஸை, அவங்க கொடுத்திருக்கிற இந்த அறிவுரையை நம்ம வந்து நிச்சயமாக மாநில அரசு வந்து அதற்கான என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற முறைகளை வந்து மக்களிடம் எடுத்துரைக்கும். அது வந்து நிச்சயமா மக்கள் வந்து ஏற்று அதை வந்து லேர்ன் பண்ணிக்கணும். இது ஒரு லேர்னிங் ப்ராசஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதனால் வந்து நிச்சயமா ஒரு பெரிய தாக்குதல் வந்து தமிழகத்துக்கு வருமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது கன்வென்ஷனல் வார் வர்றப்ப அவங்க ICBM மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயும் பெரிய ஒரு மிசைல் வச்சு அவங்க தாக்கும் பொழுது இங்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி தாக்கும் பொழுதும் நம்மள்ட்ட வந்து ஆன்டி மிசைல்ஸ் எல்லாம் இருக்கு, ஆன்டி ICBMs எல்லாம் இருக்கு, நம்ம கிட்ட பல வந்து நம்மள்ட்ட இருக்கு, S-400 எல்லாம் இருக்கு. ஸோ அது மாதிரி வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் தற்பாதுகாப்பு என்பது வந்து தலையாயமான ஒரு விஷயம். ஆகையால் அந்த தற்பாதுகாப்பிற்காக நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக அதை வந்து பார்க்கலாம். அதனால அகைன் அண்ட் அகைன் நான் சொல்றேன், பேனிக் ஆக வேண்டாம். இன்னொரு ஒரு விஷயம் வந்து இங்க நான் பதிவிட விரும்புகிறேன். என்ன, நிறைய தாய்மார்களுடைய தன்னுடைய மகன் வந்து ராணுவத்தில் இருப்பாங்க, மகள் ராணுவத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் இருக்கலாம், சில பெண்மணிகளோட, இல்லைன்னா சகோதரர்கள் இருக்கலாம், சகோதரிகள் இருக்கலாம். நீங்க இதை பத்தி ரொம்ப கவலைப்பட வேணாம். இதே வார்த்தை தான் நான் வந்து சீனாவினுடைய அந்த கால்வான் வேலினுடைய அந்த பதட்டம் இருக்கும் பொழுதும் சொன்னேன். எல்லோரும் கண் இமைக்கும் நேரத்தில் போர் வந்துடும்லாம் வந்து சென்சேஷனல் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. பட் நிச்சயமாக இப்பயும் நான் அந்த விஷயத்த வந்து நான் சொல்றேன், ஒரு லிமிட்டெட் வாரா தான் இருக்கும். ஒரு லிமிட்டெட் வார் அப்படிங்கிறது வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு கார்கில் வார் மாதிரி சொல்லலாம். ஒரு லிமிட்டெட் வார் தான் இருக்கும். இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து தென் மாநிலங்கள்லாம் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதே மாதிரி வந்து நம்மளுடைய ராணுவ வீரர்கள் அங்க ராணுவத்துல வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக, சீனாவிற்கு எதிராக அங்கு வந்து நம்ம நாட்டை காத்து கொண்டிருக்கின்ற ராணுவ வீரர்களுக்கு வந்து கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ராணுவ வீரர்களும் வந்து ராணுவத்தில் பணிபுரிவது மட்டும் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடையாது. ஆனா போரில் பங்கு பெறும்போதுதான் அவர்களுக்கு அந்த கௌரவம் வந்து சீரும் சிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆக அவர்களுக்கு கிடைத்த மிக வாய்ப்பாகவும் நான் வந்து பார்க்கிறேன். நிச்சயமாக அவர்களுடைய வீரம், அவர்களுடைய வந்து அந்த தொழில்நுட்ப திறன், அவர்களுடைய வந்து அந்த நாட்டின் மீது வைத்திருக்கின்ற, நாட்டு மக்களின் மீது வைத்திருக்கின்ற அந்த பற்றானது மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமக்கு வந்து தேடி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.